Welcome to S D V Life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் நினைக்கிற லட்சியத்தை அடையிறதுக்கு உடல் வலிமையை விட மன வலிமைங்கிறது ரொம்பவும் முக்கியம்னு சொல்லி நிறைய பேர் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் உதாசீன பேச்சுகளையும் சரி, ஏளன சிரிப்புகளையும் சரி, கேலி கிண்டல்களையும் தாண்டி ஒருவன் சாதனை படைக்கணும்னா அந்த ஒரு விஷயத்துக்கு உடல் வலிமை மட்டும் போதாதுன்னு சொல்லலாம். இரும்பு போல மன வலிமையும் தேவைப்படுது. நாம் இன்னைக்கு பார்க்க போறவரோட வாழ்க்கை வரலாறும் அப்படிப்பட்டது தான். அவருக்கு மன வலிமை மட்டும் இல்லைன்னா அவரோட சின்ன வயசுலயே வேற ஏதோ ஒரு சண்டை கும்பல்ல சேர்ந்து எல்லாருக்கூடையும் சண்டை தான் போட்டுட்டு இருந்திருப்பாரு. சண்டை போடுறது மட்டும் இல்லாம போலீஸ் கேஸ், ஸ்டேஷன் அந்த மாதிரி தான் இருந்திருப்பாரு. அப்படி அந்த கும்பல் கூட சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவருக்கு எப்படி சாதிக்கணும்னு தோணுச்சு? அது மட்டும் இல்லாம அந்த இளைஞனுக்கு தற்காப்பு கலையில சாதனை செய்யணும் அப்படிங்கிறது எப்படி தோணுச்சு? அதை தொடர்ந்து ஒரு சிறந்த நடிகனா மாறினது எப்படி? ஒரு சிறந்த டைரக்டரா மாறினது எப்படி? ஒரு சிறந்த ப்ரொடியூசரா மாறினது எப்படி? ஆமாங்க, நம்ம பார்க்க போறது இன்னைக்கு ப்ரூஸ்லி அவர்களோட வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போறோம். இவரோட வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா, என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் நடந்துகிட்டு இருந்திருக்கும். சராசரியா சொல்லணும்னா குறைவான உயரத்தோடு ஒல்லியான தேகத்தோடு ஒரு பதினெட்டு வயசு இளைஞன் அமெரிக்க மண்ணுல காலை பதிக்கிறான். அந்த டைம்ல தான் John Wayne, James Dean, Charles அட்லஸ்ங்கிற பல நடிகர்கள் புகழோட உச்சியில இருந்திருக்காங்க. ஆனா பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்த அந்த ப்ரூஸ்லிங்கிற இளைஞன் என்ன சொன்னான்னா, அந்த ஆக்ஷன் கதாநாயகர்களுக்கெல்லாம் இனி நான் தான் மாற்றுன்னு சொல்லியிருக்கான். அதாவது அவங்களுக்கு பதிலாக இனிமே நான் தானும் சொல்லியிருக்காரு. அந்த சாதாரண இளைஞன் சொன்னதை கேட்டு அப்போ அமெரிக்கர்கள் மட்டும் கிடையாது, அந்த இளைஞனோட சமூகம் கூட அவனை ஏளனமாக தான் பார்த்துருக்கு. ஆனால் அந்த ஏளனங்கள்லாம் காரணமாக பார்க்காம அடுத்த பதினாலு வருஷங்களையே வெற்றி கொடி நாட்டி சினிமாங்கிற வாகனத்தின் மூலம் தற்காப்பு கலைக்கு உலகளாவிய அங்கீகாரம் பெற்று தந்தாரு இந்த தற்காப்பு கலை வல்லுநர், திரைப்பட நடிகர், டைரக்டர்னு சூப்பராக சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ மாநிலத்தில் பிறந்திருக்காரு ப்ரூஸ்லி அவர்கள். ப்ரூஸ்லிங்கிறது அவருடைய உண்மையான பெயர் கிடையாது. பிறந்தபோது அவங்களுடைய பெற்றோரிட்ட பெயர் என்னன்னா லீ ஜூன் ஃபேன்கிறது தான். அவருடைய அப்பாவோட பெயர் லீ கோயின், அவர் ஒரு சீனர். தாயாரோட பெயர் கிரேஸ், அவர் ஒரு யூரோப்பியர். ப்ரூஸ்லி அவர்கள் சின்ன வயசுல இருக்கும் பொழுதே அவங்க ஹாங்காங்ல தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ப்ரூஸ்லி அவர்கள் சின்ன வயசுல இருக்கும் பொழுது அந்த டைம்ல உள்ள சிறுவர்கள் எல்லாருமே தெருக்கல்ல தான் விளையாடி பொழுதுபோக்கையுமே கழிப்பாங்களாம். ஆனா ப்ரூஸ்லிக்கு அந்த டைம்ல படிக்கிறதுல கொஞ்சம் கூட ஆர்வம் கிடையாது. அவருக்கு ஒன்று சண்டை போடணும், அப்படி இல்லைன்னா சினிமா பார்க்கணுங்கிறது தான் அவருக்கு ரொம்பவும் பிடிக்குமா. இன்னும் சொல்ல போனா அவர் சின்ன வயசுல இருக்கும் பொழுதே இருபது சீன படங்களுக்கு மேல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. சண்டையையும் சினிமாவையும் வாழ்க்கையில எடுத்துக்கிட்ட ப்ரூஸ்லி அவர்கள் பள்ளி படிப்புங்கிறது ஓரமா ஒதுக்கி வச்சிட்டாரு. இயற்கையாகவே சண்டை போடுற திறமைங்கிறது ப்ரூஸ்லிக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. அந்த ஒரு காரணமாகவே அவர் இருக்க கும்பலுக்கு தலைவனாகவும் இருந்திருக்காரு. ஆனா ப்ரூஸ்லியோட அப்பாவுக்கு இவர் நல்லா படிச்சு ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன், நல்ல தொழில்துறையில இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா ப்ரூஸ்லி எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு வின் பண்றதுலயே தான் குறியா இருந்திருக்காரு.
ஆனா இன்னும் சில முறை பெரிய பெரிய ரவுடி கிட்டலாம் மோதி தோல்வியும் கண்டிருக்காரு ப்ரூஸ்லி அவர்கள். இப்படி ஒரு சில பேர்கிட்ட நம்ம தோக்குறோம், அப்படிப்பட்ட ஆளுங்களை நம்ம ஜெயிக்கணும்னா தற்காப்பு கலையை நம்ம தெளிவாக கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போதான் அவருக்கு அந்த ஒரு ஆர்வமும் அதிகமாகுது. அந்த ஒரு காரணத்துக்காகவே தன்னோட அப்பா கிட்டேயே பாரம்பரிய கலையான கும்ஃபுவையும் கத்துக்கிறாரு. அடிக்கடி அடிதடியிலேயே ஈடுபட்டு இருக்கனால அவங்க அம்மா அப்பாவுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு அந்த ஒரு ப்ரெஷரே ரொம்பவும் அதிகமாகுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுத்துக்க முடியாத அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ப்ரூஸ்லி அவங்க கிட்ட நூறு டாலரை கொடுத்துட்டு அமெரிக்கால போய் எப்படியாவது நீ போய் பொழைச்சிக்கோ அந்த மாதிரி சொல்லி அவரை கப்பலேத்தி விட்டுட்டாங்க. அப்போ அவருக்கு பதினெட்டு வயசு இருக்கும். அமெரிக்கா வந்ததுக்கப்புறம் அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அந்த டைம்ல தான் சியாட்டல்ல இருந்த ஒரு ஃப்ரெண்டோட இன்ட்ரடக்ஷன் கிடைக்குது. அவர் ஒரு ஹோட்டலும் வச்சிருக்காரு. அந்த ஒரு ரூம்ல தங்கி அவர் தற்காப்பு கலையை கத்துக்கிறத ஸ்டார்ட் பண்றாரு. அதே ஹோட்டல்ல வேலையும் பார்க்குறாரு. என்னதான் அவர் அமெரிக்கா போனாலும் அவரோட எண்ணம் செயல் எல்லாமே கும்ஃபுங்கிற தற்காப்பு கலையை கத்துக்கிறதுலே தான் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா மேற்கத்திய நாடுகளோட கலைகளை கத்துக்கிறதுலையுமே ஆர்வம் காட்டுறாரு. அதாவது மல்யுத்தம், ஜூடோ, கராத்தே, குத்து சண்டை இந்த மாதிரி பல கலைகளையுமே கத்துக்கிறாரு. இவ்வளவு தொடர்ந்து தனக்காகவே ஒரு தற்காப்பு கலையையுமே உருவாக்குறாரு. அதுக்கு ஜீட் குன் டூங்கிற நேமும் வைக்கிறாரு. அந்த டைம்ல தான் தனக்காக தற்காப்பு கலையை கத்துக்கிறதுக்காக ஒரு பெண்ணும் வராங்க. அவங்களுடைய பெயர் லிண்டா. அவங்கள தான் லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிறாரு ப்ரூஸ்லி அவர்கள். இருபது படங்களுக்கு மேல குழந்தை நட்சத்திரமா நடித்திருந்த ப்ரூஸ்லி அவர்களுக்கு ஹாலிவுட்லையுமே நடிக்கிறதுக்கு ஆசை இன்னும் அதிகமாக இருந்திருக்கு. ஆனா ஹாலிவுட் அவரை ஏறெடுத்தும் பார்க்கலன்னு சொன்னா மிகையாகாது. ரொம்ப விஷயத்துல ட்ரை பண்றாரு, நிறைய இடங்கள்ல போய் ட்ரை பண்றாரு. ஆனா அவரால் முடியல. சோர்ந்து போன ப்ரூஸ்லி அவர்கள் ஹாங்காங்கே திரும்ப திரும்புறாரு. The Big Boss, Speed of Fury என்ற ரெண்டு படங்கள்லையுமே ப்ரூஸ்லி அவர்கள் நடிச்சிருப்பாரு. அதுல அவர் பம்பரம் போல சுழன்று சுழன்று சண்டை வித்தைகளையுமே காமிச்சிருப்பாரு. இந்த சாகசங்களை பார்த்த ஆசிய சினிமா பிரியர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ஆனா ஹாலிவுட்டோட பார்வை கொஞ்சம் கூட படல. அந்த ஒரு விஷயத்தை கவலைப்படாத ப்ரூஸ்லி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் தி ரிட்டர்ன் ஆஃப் the டிராகன்கிற படத்தை சொந்தமாகவே ப்ரொடக்ஷன் பண்றாரு. சினிமாவோட சில மந்திரங்களை ஓரளவு புரிஞ்சுக்கிட்ட ப்ரூஸ்லி அவர்கள் தன்னுடைய திரைக்கதையை தானே எழுதி அந்த படத்தை தானாகவே டைரக்ஷனும் பண்றாரு. பொதுவாக சொல்ல போனால் சண்டை காட்சின்னு வந்தாவே ஸ்டண்ட் நடிகர்களை வச்சு தான் படம் எடுப்பாங்க. ஆனால் ப்ரூஸ்லி அவர்கள் ஒரிஜினலாகவே அவர் தான் நடிச்சிருப்பாரு. அதே சமயத்தில் கேமராவோட ஸ்பீடை தாண்டி தத்ரூபமாக சண்டை போட்டு எந்த ஒரு கிராஃபிக்ஸுமே இல்லாமல் ரொம்பவும் அழகாக ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு படத்தில் திறமைசாலிங்கிறத அந்த படம் அமெரிக்கர்களுக்கு உணர்த்திச்சுன்னு சொல்லலாம். இந்த படம் வரைக்கும் ஆசியர்கள் மட்டும்தான் இவரோட ஃபேன்ஸாக இருந்தாங்க. The Return of the Dragon படத்துக்கு அப்புறம் அமெரிக்க இளைஞர்களுமே மிகப்பெரிய ஃபேனாகவும் மாறினாங்க. அந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து கேம் ஆஃப் டெத்துங்கிற படத்தை வேலையை ஸ்டார்ட் பண்றாரு ப்ரூஸ்லி அவர்கள். அந்த ஒரு பிரபலத்தையும் அவர்கிட்ட இருந்த வசீகரத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட ஹாலிவுட் தயாரிப்பாளர்கள் ஓடோடி வந்து தங்களுக்காக படம் எடுக்கணும்னு வேண்டுகோளாகவும் கேட்டுக்கிட்டாங்க ப்ரூஸ்லி அவர்கள்கிட்ட. ஹாலிவுட்ல எப்படியாவது நடிக்கணுங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய ஆசையாகவும் இருந்திருக்கு. உடனே தான் எடுத்துக்கிட்டு இருந்த படத்தை தள்ளி போட்டுட்டு என்டர் தி டிராகன்கிற படத்தை எடுக்க ஸ்டார்ட் பண்றாரு ஹாலிவுட்காக.
இன்னும் சொல்ல போனால் அந்த படப்பிடிப்புங்கிறது அசுர வேகத்தில் நடைபெற்றுச்சு. ரீ ரெக்கார்டிங், எடிட்டிங் வேலைகள் இந்த மாதிரி எல்லா விஷயமுமே ரெண்டே மாசத்துல முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்டர் தி டிராகன்கிற படம் திரைக்கு வரத்துக்கு மூன்று வாரங்கள் இருக்கும்போதே எதிர்பாராத விதமாக ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் ஜூலை மாதம் இருபதாம் தேதி போல இருக்கும். தன்னோட மனைவி லிண்டா கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டு முடிக்காம இருந்த தன்னோட சொந்த படமான கேம் ஆஃப் டெத்துங்கிற படத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அது ஒரு என்ன ஸ்டேஜ்ல இருக்குங்கிறத விவாதிக்கிறதுக்காக போறாரு. ஆனா என்ன நடக்க போகுதுங்கிறது அவருக்கே தெரியாது. ஆனா அன்னைக்கு நைட்டே மர்மமான முறையில யாரும் எதிர்பார்க்காத நிலையில இறந்து போயிருக்காரு ப்ரூஸ்லி அவர்கள். அப்போ அவருக்கு வயசு முப்பத்தி மூணு தான் இருக்கும். ஆனா அவர் இறந்து போன இடம்னு பார்த்தோன்னா பெடிட் டின்ஃபேங்கிற ஒரு நடிகையோட வீட்டில தான். இந்த ஒரு காரணத்தினாலேயே ப்ரூஸ்லியோட மரணத்துல பல வதந்திகளும் எழுந்தது. ஆனா அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவருடைய உடம்பை செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஒரு சண்டை காட்சியில தலையில பலமா அடிபட்டிருக்கு, அந்த ஒரு காரணத்தினாலதான் மூளை வீங்கி போய் அவர் இறந்திருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா ஹாங்காங்ல உள்ள அரசாங்கத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியல. அவர் எப்படி இறந்திருக்கலான்னு ஒரு விசாரணை குழுவையே அமைச்சாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ப்ரூஸ்லி எப்படி இறந்தாருங்கிறது உண்மையான காரணம் தெரியலன்னு தான் சொல்லணும். ப்ரூஸ்லி இறந்ததுக்கு அப்புறமா என்டர் தி டிராகன்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ஒரு வெற்றியை ப்ரூஸ்லி அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா இருநூறு மில்லியன் டாலர்களுக்கு மேல வசூலை அள்ளி குவிச்சதுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை மூலம் பல இளைஞர்கள் கராத்தே பைத்தியமானாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை தொடர்ந்து மூலை முடுக்குகள்லாம் கராத்தே ஸ்கூல்ஸுங்கிறது ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த மாதிரி உலக இளைஞர்களோட கவனத்தை தனி ஒரு மனிதனா இந்த ஒரு பெருமை உலக இளைஞர்கள் எல்லாத்தையுமே தன் பக்கம் திருப்பின பெருமை ப்ரூஸ்லி அவர்களுக்கு மட்டும்தான் சேரும். இன்னும் சொல்ல போனா வரலாறு காணாத விதத்துல இளைஞர்கள் எல்லாருமே தற்காப்பு கலைகள்ல ஜாயின் பண்ண வருஷம்னு பார்த்தோன்னா அது எழுபதுகள் தான். இந்த ஒரு விஷயம் உண்மையாகவே இருக்கு. இதுக்கு காரணமும் ப்ரூஸ்லி அவர்கள் மட்டும்தான். தன்னோட கனவை நினைவாக்குறதுக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டு பாடுபட்டவர் ப்ரூஸ்லி அவர்கள். தன்னோட உடல் தான் தன்னோட மூலதனம்னு நம்பிய ஒருத்தரும் அவர் தான். தன்னோட உடம்ப கோவிலாகவே பார்த்துக்கிட்டாரு. இன்னும் சொல்ல போனா தினம் ஓடுறது, எடை தூக்குறது, தன்னோட உடம்ப இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம ப்ராப்பராக டயட்டோட சாப்பிட்றது, விட்டமின்ஸ்ல உள்ள பொருட்கள் எல்லாத்தையுமே சாப்பிடுவாரு. உணவுலையுமே கட்டுப்பாடா இருந்திருக்காரு. எக்ஸசைஸ், ஃபுட் இதுல மட்டும் கான்சென்ட்ரேஷனாகவே இருந்திருக்காரு. இந்த அகால மரணம்ங்கிறது அவரோட ஆயுள குறைக்காம இருந்திருந்தா சினிமாவிலும் சரி தற்காப்பு கலையிலும் சரி இன்னும் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்திருப்பாரு ப்ரூஸ்லி அவர்கள். ஆனா அவர் முப்பத்தி மூணு வருஷங்கள் தான் வாழ்ந்திருக்காரு. முப்பத்தி மூணு வருஷங்கள் மட்டும் வாழ்ந்திருந்தாலுமே அவர் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காரு. என்னதான் அவர் குண்டர் கும்பல்ல இருந்தாலுமே அதை காலப்போக்கில் உணர்ந்து படிப்பு மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் தான் தேர்ந்தெடுத்த துறையில ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. அது மேல உழைப்பும் போட்டாரு. வியர்வை, கவனம், ஆர்வம், விடாமுயற்சி எல்லாத்தையுமே அதுக்காகவே அர்ப்பணிச்சாரு. அவர் இல்லைனாலும் இன்னைக்கு இப்படி ஒரு பெயர் இருக்குன்னா அவருடைய விடாமுயற்சி மட்டும்தான் காரணம். இப்படிப்பட்ட ப்ரூஸ்லி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.